ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேதனையோட தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நேற்று நடந்த இன்சிடெண்ட்டு யூடியூப்பில் போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. Tiruppur to Avinashi main road, ஏதோ திருப்பூர் ரோடு தான். தனியார் பஸ் சக்திங்கிற நேமு, அந்த பஸ் ஆக்சிடெண்ட் ஆனது பார்த்துருப்பீங்க. ரிப்பீட்டடாக அதுதான் வருது ரெண்டு நாளாக. அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு, அதாவது படிக்கிற காலேஜ் படிக்கிற பசங்களுக்கும், லெவல்த்து படிக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த பையன், ரெண்டு பேரும் மூணு பேரும் இதாகிட்டாங்க போல இருக்கு. நான் நியூஸை கூட நல்லா பார்க்கல, ஏன்னா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த நியூஸை பார்க்குறக்கே தோணவே இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படி அழறாங்க. அதை பார்த்தாவே அப்படியே என்ன சொல்கிறது, ஏன்டா மனுஷனாக பிறந்தமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் இந்த வேதனை கொடுக்கணும் கடவுள் அப்படிங்கிற மாதிரி. ஏன் இப்படி அக்கிரமத்தில் அழிஞ்சு போகிறாங்கன்னு தெரியல. இந்த தனியார் பஸ் எப்போவுமே தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்னடா பெரிய இவனுங்க மாதிரி சீனை போட்டு வேகமாக போகிறது. நானும் நிறைய டைம் பஸ்ஸில் போகிறோம்ல, ஒரு சில டைம் ஒரு சில டிரைவர்களை பிடிச்சி திட்டி விட்டுலாமான்னு எனக்கு வாய் துடிக்கும் சத்தியமாலுமே. இவன் எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக அப்படியே ரொம்ப லாரி வந்துச்சுன்னா அப்படியே உரையிற மாதிரி போகிறது, டூ வீலர் போகும் அதில் உரையிற மாதிரி போகிறது, சும்மா அப்படி இந்தள சாயும் அந்தள சாயும், வெயிட் ஓவராக பசங்களை ஏற்றிட்டு அப்படியே தொங்கிட்டு போகிறது. எனக்கெல்லாம் கவுந்துருமோ அப்படின்னு பயமாகவும் இருக்குது, இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்களே அப்படின்னு அப்படியே கொலையெல்லாம் நடங்கு. பஸ்ஸில் போகிறனாவே பயமாக இருக்குது. அப்புறம் பார்த்தா இந்த டூ வீலரு பசங்க, ஐயோ பாப்பாப்பா நூறு நூற்றி இருபது எவ்வளோல தான் வருவானுங்கன்னு தெரியல, இரநூறு முந்நூறு கீது வச்சிருக்கிறானுங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ ஸ்பீடாக என்னமோ பட்டாம்பூச்சி பறந்த முறை மாதிரி போகிறானுங்க. அப்படியே பார்த்தா எதிரில் வர்றவங்களையும் சேர்ந்து ஏதாவது பண்ணிடுறானுங்க. இவனுங்க அக்குருமத்தில் அழிஞ்சு போறக்கு எதிரில் ஒழுக்கமாக வர்றவங்களும் சேர்ந்து. இப்போ அந்த பஸ்ஸில் போன பையன் பாவம் ஸ்கூலுக்கு போகிறக்கு காலேஜ் போகிறக்கு போனவங்க அவங்க வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக அனுப்பி விட்ருப்பாங்க. இவன் இந்த டிரைவர் பண்ண வேலை மயிருனால இப்போ அவங்க குடும்பத்தில் இழப்பு. இவன் நல்லா இருக்கிறானா என்னன்னு தெரியல, அவனா எப்படின்னு தெரியல, எப்படியோ போகட்டும். எதுக்கு இப்படி அழிஞ்சு போறீங்க? பஸ்ல அத்தனை பேர் போயிருப்பீங்க, ஒருத்தர் கூடவா கேட்கறதுக்கு தைரியம் இல்லை? நான் நிறைய டைம் கேட்கலாம் கேட்கலாம்னு நினைப்பேன். ஆனால் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கேட்கணுங்க. எதா இருந்தாலும் ஒருத்தர் கேட்டால் கூட மதிக்க மாட்டாங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தீங்கன்னா திட்டி விடுங்க பிடிச்சி. உங்களுக்கு என்ன, அவங்க என்ன நம்ம தலையவே சீவிடுவாங்க. அதிகமாக பஸ்ஸில் போகிறவங்களெல்லாம் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி அது அளவுக்கு அதிகமாக ஏற்றாதீங்கன்னு சொல்லி வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லுங்க, திட்டி விடுங்க பெரியவங்களை நான் சொல்கிறேன். காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்களாம் திட்ட முடியாது பாவம், அவங்கள எதுவும் சொல்ல முடியாது. அவங்களுக்கும் சொல்கிறேன், காலேஜ் ஆகட்டும் ஸ்கூல் படிக்கிறவங்களாகட்டும், பெற்றவங்க வந்து வீட்லேயும் சொல்லி கொடுங்க, இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற பஸ்ஸில் ஏறாத தம்பி, இந்த மாதிரி மெதுவாக போகிற பஸ்ஸில் போ. ஏன்னா ஸ்கூல் அந்த அன்னைக்கு லீவ் போட்டாலும் பரவாயில்ல, படிக்காட்டியும் பரவாயில்ல, அந்த அன்னைக்கு படிப்பு போனாலும் பரவாயில்ல, அப்படி அவசரமாக நீ போக வேண்டாம், வீட்டுக்கு கூட திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுங்க. ஏன்னா நம்மளுக்கு குழந்தைங்க தான் முக்கியம், படிப்பு கூட அப்புறம் படிச்சுக்கலாம். அதனால நீங்கள் வீட்டில் ரொம்ப திட்டுவீங்கன்ட்டு கூட பயந்துட்டு ஒரு சில குழந்தைங்க லேட் ஆயிடுச்சேன்ட்டு கூட ஓடுங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. லேட்டானாலும் பரவாயில்ல, நீ வீட்டுக்கு வந்துரு தம்பி, அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதுக்காக நான் வந்து படிக்க வேணாம்னு சொல்ல சொல்லலை. அப்படி சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு நம்ம மேலே கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக நம்ம அப்படி சொன்னோம்னா கூட பயம் இல்லாமல் நம்ம மாதிரி கூட்டமாக இருந்துச்சு நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கூட நம்ம பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல இவனுங்களெல்லாம். அவ்வளோ பில்டப் பண்ணிட்டு என்னமோ அவங்க அப்பன் வீட்டு பஸ் மாதிரி ஓட்டுறது ரோட்டில் சரு முரு சரு ஓட்டுறது. அடுத்தவங்க கூலிக்கு செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யறதில்ல, அப்படியே சீனா போட்டு ஓட்ட வேண்டியது. நானும் ஏகப்பட்ட பக்கம் பார்த்துட்டேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்படிதான் பயம் இல்லாமல் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு பாட்டு கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம். எனக்கு அப்படியே பக்கு பக்குன்னு ஆகும். அப்படியே ஐயோ எப்படா பஸ் ஸ்டாண்டு போய் இறங்குமோன்ட்டு இருக்கும். கேட்கலாம் கேட்கலாம்னு நினைப்பேன். ஒரு வேளை சண்டைக்கு வந்துருவாங்களோ இவங்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்களேன்னு அது வேற ஒரு தயக்கமாகவே இருக்குது எனக்கு. அதனால வந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து கேளுங்க, இந்த மாதிரிலாம் ரோட்டில் விடாதீங்க. போலீஸையும் தான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் இல்லைன்னா இன்ஜின் வந்து குறி இன்ஜினுங்கிற மாதிரி குறிப்பிட்ட அளவு மட்டும் ஸ்பீடு வச்சுடுங்க வண்டியில. சும்மா சகுட்டுக்கு போறானுங்க, பறந்துட்டு போறானுங்க. அவங்களையெல்லாம் பிடிக்கிறதும் கிடையாது, பிடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த பசங்க போகிறத பார்த்தா பயமா இருக்குது. வயசானவங்க நின்றுட்டு இருந்தா கூட என்ன ஆவாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரி போறானுங்க. கார் காரணங்களாகட்டும் யாராகட்டும் ரோட்ல ஃபுல் ஸ்பீடு தான். அதெல்லாம் பிடிச்சி பெண்டை நிமித்தனா அடங்கிடுவாங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணா தான் நம்ம வெளியில போறக்கே பயமா இருக்குங்க. இப்பெல்லாம் நடக்கிறத ஒவ்வொன்றையும் பார்த்தா வெளியில போலாமா வேண்டாமாங்க யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயமா இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கவனமா டிரைவர் கூடத்துக்குன்னு சொல்றேன், கொஞ்சம் கவனமா நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள மாதிரிதான் கூட வர்றவங்களையும் நம்ம பத்திரமா கொண்டு போய் விடணும். அவங்க சேஃப்டியா போகணும், எதிரில் வர்றவங்களும் ஆகட்டும் சேஃப்டியா இருக்கணும், நம்மளும் சேஃப்டியா இருக்கணும்னு நினைச்ச ஒவ்வொருத்தரும் வந்து அப்படி ஓட்டாதீங்க. லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டாக ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் லேட்டாக பஸ் போனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ உயிரே போயிடுச்சு, எப்படி திரும்ப வருங்களா? இல்லை அந்த பையன் போனதில் இவங்க குடும்பமே என் நீ அதெல்லாம் சாகிற வரைக்கும் அவங்கனால மறக்க முடியுமா? எவ்வளோ ஒரு துயரத்துக்கு ஆளாயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த ஸ்பீடாக போனதுனால அத்தனை ஒரு கஷ்டம். நேற்று ஃபுல்லாக அந்த நியூஸ் தான், இன்றைக்கும் அந்த நியூஸ் எனக்கு பார்த்து பார்த்து அப்படியே பதட்டம் எடுத்துருச்சு, பயமா இருக்குது. ஏன் இப்படி அழிஞ்சு அக்குறமத்தில் அழிஞ்சு போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் அந்த சுய புக்தியே வராதா? நம்ம இப்படி பண்ணக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா என்ன ஆகுறது, நம்மளை நம்பி இத்தனை மக்கள் வந்து பஸ்ல வர்றாங்க, நம்மளும் ஒரு உயிர் தான், நம்மளுக்கு ஏதாவது ஆனாலும் நம்ம குடும்பத்துக்கு இழப்பு தான், நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது ஏன் வரமாட்டேங்குது ஒவ்வொருத்தருக்கும்? நான் வந்து எல்லாத்தையும் தான் சொல்றேன், அந்த ஸ்பீடாக போறவங்கள தான் சொல்றேன். எங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்களவே நான் அப்படி தான் சொல்லுவேன், ஸ்பீடாக போகாத, ஸ்பீடாக போகாத, ஸ்பீடாக போகாத, கண்ட்ரோலாக போ, லேட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துக்கு போகலினாலும் பரவாயில்ல, இன்னைக்கு மெதுவாக கூட போய்க்கலாம் அப்படின்னே தான் சொல்லுவேன். நான் இன்ன வரைக்கும் அப்படி தான் சொல்லுவேன். உங்கள் அப்பா கூட திட்டுவார், நான் டிரைவரா நீ டிரைவரா கம்முன்னு நீ வண்டி ஓட்டுறியா அப்படின்னாலும் கேட்பாரு. அது ஒரு கவனமாக இருக்கணும். நல்லா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஆசையாக இருக்கும், கண்ட்ரோலாக கரெக்டான அப்படியே ஸ்பீடில் போவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா பொறுப்பான பசங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த பொறுப்பு இல்லாதவங்க பண்ணுற வேலையினால அந்த பொறுப்பானவங்களுக்கும் சேர்ந்து பிரச்சனை வருது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப கஷ்டமாக மனசு வருந்து அதை இது இதுக்கெல்லாம் வந்து க தயவு செஞ்சு அரசாங்கம் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே போலீஸை நிறுத்தி எதை கவனிக்கிறாங்களோ இல்லை இதை கவனிச்சே ஆகணும். ரொம்ப ஸ்பீடாக போகிறவங்களை பிடிச்சி உள்ளே போடணும்.
பெண்டை நிமித்தி விட்டாங்கன்னா தான் கரெக்டாக வரும். இந்த மாதிரி தனியார் பஸ் ரொம்ப அக்குருமத்தில் பாட்டை போட்டுருக்கிறது ஃபுல் ஸ்பீடாக போகிறது. குழந்தைங்களாம் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த சைடு சாயும் அந்த சைடு சாயும் அப்படியே ஃபுல் ஸ்பீடில் ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் அந்த நெரிசலில் கூட அப்படியே ஸ்பீடாக தான் போவாங்க. அந்த மாதிரிலாம் போயிருக்கிறாங்க, போகிறாங்க. அனுபவப்பட்டனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும்போது ரெண்டு நாள் நியூஸ் வருது, அப்புறம் பார்த்தா அதை அப்படியே விட்டுறாங்க. என்ன போலீஸை குறை சொல்கிறதா இல்லை போகிற அறிவு கெட்ட ஜென்மங்களை குறை சொல்கிறதானே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி அப்பாவி உயிர் போகுது, அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அதெல்லாம் வந்து நினச்சாவே ரண வேதனையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம மனுஷனாக பிறந்தோமோ, கம்முன்னு ஒரு க பறவைகளாக விலங்குகளாக பிறந்தா கூட எதுவுமே தெரியாமல் கூட இருந்துட்டு போயிருப்போமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க தோணுது. ஏன் இப்படி அக்கிரமத்தில் அழிஞ்சு ஒரு மலையடிவாரத்தில் போய் இருந்துக்கலாமோ, போக்குவரத்தே இல்லாமல் கம்முன்னு அப்படி கூட வாழ்ந்துக்கலாம் மாட்டேங்குது அமைதியான வாழ்க்கையை. ஏன்னா ரொம்ப வண்டி வாகனம் பெருக பெருக வந்து டூ வீலரும் எக்கச்சக்கமாயிடுச்சு, ஃபோர் வீலரும் எக்கச்சக்கமாயிடுச்சு. அப்படியே பெருக பெருக பிரச்சனை ரொம்ப. அது இப்போ வர வண்டிங்களாம் பார்த்தீங்களா எப்படி அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறோம் பறந்துருவான் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறோம், அந்த அளவுக்கு ஹைட்டு சீட்டு வேற. அது அப்படியே பட்டா அந்த குருவி சிட்டுக்குருவி பறந்து போகும் பார்த்தீங்களா சொரன்னு சொரன்னு, அது மாதிரி இப்படிங்கிறக்குள்ளேயே காணாமல் போயிடுவாங்க. அந்த ஸ்பீடில் போகிறது. இப்படி ஒரு பஸ்ஸு ஒரு லாரி வந்துட்டு இருந்தா கூட அப்படியே ஹார்ன் அடிச்சுட்டு சொல் சல்லுன்னு அப்படியே முந்திட்டு போகிறது. அதெல்லாம் பார்க்கும்போது வயசானவங்க எத்தனை பேர் சைக்கிளில் வராங்க, எக்ஸலில் வர்றாங்க, அவங்கெல்லாம் பாவம் காது கேட்காதவங்களா கூட நிறைய பேர் இருப்பாங்க. எவ்வளோ கண்ட்ரோல் இல்லாமல் ஓட்டுறாங்க. இன்னும் எத்தனை வண்டி இப்படி வரப்போகுது தெரில. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு மேலே வந்து இந்த வண்டி ஸ்பீடு போகாது அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரோலுக்கு வந்தால் மட்டும்தான் அவங்க ஸ்பீடாக போகிறத நிறுத்துவாங்க, சரிங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு தக்க நடவடிக்கை வந்து அரசாங்கம் எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்பீடாக போகிற பஸ் எல்லாம் பார்த்தா மக்களே வந்து அரசாங்கத்தினால நம்பிட்டு இருக்கக்கூடாது. மக்களே உரிய ஆக்ஷன் எடுத்து நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துடணும். அடுத்த டைம் அந்த ரூட்டில் அந்த பஸ்ஸே வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் பண்ணிடணும். அப்போ தான் குழந்தைங்க லைஃபு, போகிற மக்கள் எல்லாத்தோட வாழ்க்கையும் சேஃபாக இருக்கும். இவங்களும் திருந்துவாங்க. நாலு பேர்த்த அப்படி பண்ணால் மட்டும்தான் பஸ்ஸை தடை பண்ணி அந்த சைடு வரக்கலாம் பண்ணால் மட்டும்தான் இவங்க திருந்துவாங்க. நம்ம படிப்பு கூட மறுபடியும் படிச்சுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா என்னங்க பண்ணுறது? ரொம்ப வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக ச இனிமேல் மக்கள் வந்து எதுக்குமே பயப்படாமல் எதாக இருந்தாலும் துணிஞ்சு கேள்வி கேட்கணும். அது ஒருத்தராக கேட்டால் பத்தாது, ஒரு நாலு பேர் சேர்ந்து கேட்கணும். அந்த மாதிரி எந்த ஊரில் அப்படி போனாலும் மெயின் ரோட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறுத்தி பஸ்ஸை வழிமறித்து நீங்கள் கேளுங்க. அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் அப்படி கேட்டிங்கன்னா தான் நாலு பேர் திருந்துவாங்க, சரிங்களா?